போடுமா.
நான் போட்டுமா?
அ- அதைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அவர் போட்டுமா?
போட்டேன்னா சந்தோஷப்படுவாரு.
மாமா மாமா போட்டுமா? அது கேட்கல, ஒன்றும் கேட்கல, மைக்கில் கூப்பிடுறேன். மாமா போட்டுமா? உங்களுக்கு நான் தான் போடணுமா?
போடுமா.
மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செல்ல உன் மேலதான் நேச வச்சேனே. என் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செல்ல உன் மேலதான் நேச வச்சேனே. நான் பூ முடிச்சேன் பட்டு வச்சேன் வரவுக்காகத்தான், கண் முழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான்.
ஓஹோய்.
எப்பதான் வருவீங்க உள்ள எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பதான் வருவீங்க உள்ள எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. என் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செல்ல உன் மேலதான் நேச வச்சேனே.
ஜெய் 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 ஜெய். ஆஹா எம்மா, பொம்பளை புள்ள ஆடுக்கு அப்படி யாரு போட யாரு போட போறா?
ஏய்யா ஆம்பளை பையன், ஏய் நான் தான் போடுவேன், நான் தான் போடுவேன், நான் தான் போடுவேன், நான் தான் போடுவேன், நான் போடுவேன், நான் போடுவேன், நான் தான் போடுவேன்.
ஏ ஏ, சண்டை போடாம போடுங்க. ஏ ஏம்மா, ஏ ஏப்பல, ஏ சுனிதா, ஏய் சண்டை போடாம போடுங்கடி.
ஏய் நான் தான் போடுவேன்.
ஒவ்வொரு ஆளா போடுங்க.
அரே நீ சின்ன பிள்ளடி, நான் பெரிய பிள்ளை, நான் தான் நல்லா போடுவேன்.
அண்ணே, மூணு பேரையும் மொத்தமா வர சொல்லுண்ணே.
நீ ஏற்கனவே போட்ட, நான் அது இனிமே தான் போட்டு பழக போறேன். நான் தான் போடுவேன், நான் தான் போடுவேன்.
நான் தான் போடுவேன்.
ஏம்மா நீ போடுமா, ஆனா ஒவ்வொரு ஆளா போடுங்கம்மா.
ஆ ஒரு ஆளா போடுவேன். நான் போடுறேன், நான் போடுறேன்.
அவர் ஒரு ஆள் தான் இருக்காரு. ஆ நீ போடு.
நான் போடவா? நான் ஒண்ணு, நீ ஒண்ணு. முதல்ல நான் போடுறேன்.
ஏய், யாராச்சும் ஒரு ஆளு முடிவெடுங்கடி.
ரேடா செட்டுக்கு எந்த ஊரு?
ஆ ஆ எந்த ஊரு?
ஏம்மா ரேடா செட்டுக்கு எந்த ஊரு? எந்த ஊரு தெரியுமா?
எந்த ஊர்யா?
அதாவது
ஆ
பசுந்தனை பக்கம் குதிரை குளத்தை சேர்ந்த மகேந்திரன் மகேந்திரன் மகேந்திரன்.
ஆ மகேந்திரன் மகேந்திரன் மகேந்திரன்.
ஆமா ஆமா, ரேடியோ செட்டு அவங்க எப்படி போடணும்?
அவர் போட்டுமா? போட்டுமா?
கரண்ட் இருக்க இடத்துக்கு இல்லாத இடத்துக்கு செனாட்டை போட்டு அடிப்பாரு.
கரண்ட் இருக்கிற இடத்துல போடுவாரு, இல்லாத இடத்துல எப்படிடா போடுவாரு?
ஆ
முட்டா பயலே.
செனாடு.
சென்னாடு சென்ரேட் சென்ரேட் ஜெனரேட்டர்.
ஆ ஓ செனேட்டர் பேர மா பேரை மாத்திட்டா போடும்.
ஆமா, நேத்துல இருந்து.
ஆமா, போன வாரம் ஃபுல்லா செனாடை போட்டு அடிச்சாங்க. இப்போ வந்து இப்போ வந்து செனேட்டரை மாத்திட்டாங்க.
சரி, இந்த வாட சனை இல்லாத ஆடா. ஆமா, என்ன செய்வாங்க?
நாளைக்கு ஃபுல்லா என்ன செய்வாங்க தெரியுமா? கொக்கி போட்டு அந்த மெயின்ல கள்ளக்கண்டை எடுப்பாங்க. அது பேரை மாத்திடுவாங்க.
சரி, ஆ சரி.
அப்பப்ப பேரை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. பரவாயில்லையம்மா, அது எப்படி போடணும்?
ஐயா போட்டுமா?
பணவன சீரழிஞ்ச பழுப்புகளும் டியூப் லைட்டுகளும் ஆம்பளை பார்கள்,
பல்பு. ஏய் சீரியல் பல்புடா முட்டா பயலே, சீரியல் பல்பு.
ஆமா ஆம்பளை பார்களும் மைக்குகளும் சாண்டுகளும் உயர் வாழும்.
ஆ வயர்களும் லவ் பர் லவ் பர்.
ஆ இதெல்லாம் யாரு? ரேடியோ சிட்டி எந்த ஊரு?
எந்த ஊரு? முதர்ந்து.
ஆமா பரவாயில்ல.
ஆ ஆ எப்படி போடணும்?
அது எப்படி போடணும்? மகேந்திரன் சவுண்ட் சர்வீஸ் குதிரை குளத்தை சேர்ந்த பசுந்தரம் பக்கம் குதிரை குளத்தை சேர்ந்த மகேந்திரன் மகேந்திரன் சவுண்ட் சர்வீஸ் அவருக்கு எப்படி போடணும்?
ஆ சரி. ஏய் குதிரை கூ தி ஏ
கூ தி கூதி கூதி ரை குதிரை.
பரவாயில்ல. ஆமா ஏம்மா, விருதுநகரத்தை சேர்ந்த மகேந்திரன்
ஏ உன் வாயை வெட்டுவாராம். ரெண்டு பாட்டு படிச்சுட்டு அவரை கூப்பிடுவியா?
பரவாயில்ல. ஏம்மா அவர் எப்படி போடணும்?
ஐயா எப்படி பாட்டு போட்டுமா?
போடு பாப்போம். ஆ
அஞ்சு மணிக்கு சும்மா சும்மா, ஆறு மணிக்கு சும்மா சும்மா, ஏழு மணிக்கு சும்மா சும்மா, எட்டு மணிக்கு சும்மா சும்மா, ஒன்பது மணிக்கு அவர் நானும் சும்மா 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 சும்மா.
ஓய் ஓய்
ஏ மாமா
அம்மா ஏன் அம்மா, அதாவது இங்க பாரும்மா, உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் என்னை நம்பி இந்த ஊருக்கு ஆடுறது விட்டுருக்காங்க.
ஏ சும்மா. ஆமா
நீ வந்து சும்மா சும்மா போனன்னு கேட்டா நான் உனக்கு விளக்க பிடிச்சிக்கிட்டே அலைவானா?
ஆ அது தப்பா நினைக்காத முட்டா பயலே.
ஆ
அவர் வீட்டு விசேஷத்துக்கு நாங்க சும்மா போய் ஆடுவோம்.
அப்போ யாருக்கும் உனக்கு தெரிஞ்சாலாமா?
இங்க இருக்கிற எங்க மைக் செட்காரங்க பூரா எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான்.
அந்த ஆபரேட்டர் தெரியுமா உனக்கு?
தெரியும். அவர் எங்க மாமா,
பரவாயில்லையா? அது பக்கத்துல உட்காந்துருக்காரு அந்த ஆபரேட்டர்.
அவர் எங்க அக்கா புருஷன் மச்சான், என் தங்கச்சி புருஷன் கொழுந்தனாரு.
அப்படியா? அப்ப ரேடியோ செட் ஓனரு, ரேடியோ செட் ஓனர் அப்படியா?
ஆமா சும்மா தான் போடுவான்.
அப்ப வந்து சும்மா தான் போட்டு கிடக்கீங்க.
எங்க வீட்டு விசேஷத்துக்கு அவர் வந்து சும்மா போடுவாரு அவர் மைக் செட்டை.
போன வாரம் வந்து ஒரு தங்கச்சிக்கு மொட்டை போட்டிய அம்மா அவரு
அப்ப போட்டார்ல அவர் தான். அடுத்த வாரம் எங்க அக்காளுக்கு மொட்டை போடுவேன், அப்ப அவர் தான் வந்து போடுவார்.
ஆ அவர் தம்பிக்கு மொட்டை போடச்சுல வந்துருமா, பால் பாயாசம் தருவாரு.
இங்க பாரு, அப்ப நாங்க சும்மா போய் ஆடுவோம்டா முட்டா பயலே.
ஆ அதான் சொல்றேன், நீங்க ஆடுற ஆட்டத்துல அம்மா பால் பாயாசம் பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆமா ஆ சரி.
ஆ அப்ப வந்து அவருக்கு அப்படி போடணும்.
இங்க பாரு, நான் போட்டேன்ல, எங்க அக்கா ஒண்ணு போடணுங்கிற, அப்ப போடதான் வர்றா.
ஆமா, அவளும் போடதான் அலையுதா, புருஷன் சரியில்லாம போடதான் அலையுதா.
ஆமா இப்ப சரியான எதுக்கு உன் கூட வந்திருக்கோம் முட்டா பயலே?
போடு
தவிழ் நல்ல தவிழ், அதுதான்
தவுள் அங்க இருக்குடா. ஏய் புருஷன் சரியா இருந்தா நாங்க எதுக்கு உங்க கூட வந்து ஆடிட்டு திரியிறோம்?
தவுளு தவுளுதான், இது சூப்பர் தவுளுதான்
ஆ தவுள் அங்க இருக்கு.
இருக்கு.
தவிழுக்கேற்ற அடியாள் இவர் தான் இசையமைப்பாளர்.
சரி ஆமா அது அப்படி சொல்லு, இசைக்கலைஞர்னு சொல்லு.
இசையமைப்பாளர் நம்ம செட்டுக்கு அவர் தான் இசையமைப்பாளர்.
ஆமா சரி. எங்க அக்கா, ஏன் எங்க அக்கா போட சொல்லட்டுமா?
பொம்பளை எப்படி
ஏய் அவளுக்கு போட தெரியல, நான் போடுறேன் பாரு.
ஏ
நான் எப்படி பறிப்பேன் தெரியுமா?
அவளுக்கு போட தெரியல.
நான் போடுறையா?
கரெக்டா போடுவியா?
போடவா? இப்ப யாருக்கு போடணும்?
இல்லம்மா, நீ கரெக்டா போட தெரிவியா?
கரெக்டா உனக்கு எங்க வைக்கணுமோ குறி பார்த்து வைப்போம்.
அழகா போடுவியா?
ஆமா
நீ அப்ப போட படிச்சுட்டு தான் வந்திருக்கியோ?
உனக்கு எப்படியா போடணும்? அசந்து போடணுமா, அசராம போடணுமா, நின்று போடணுமா, நிக்காம போடணுமா, உட்காந்து போடணுமா, உட்காராம போடணுமா, இல்ல உனக்கு எப்படி படுத்துக்கிட்டு போடணுமா, எப்படி போடணும்?
தலைகீழ போடாம பாப்போம், தலைகீழ
உன்னெல்லாம் தூக்க முடியாது, தூக்குனா உன் பாம்பு செத்து போகும்.
அப்ப உட்காந்து போகணும். பரவாயில்ல. அப்ப நல்லா போட படிச்சுட்டு தான் வந்திருக்க.
ஏய் நான் நல்லா படிப்பேன் தெரியுமா? ஆமா இப்ப யாருக்கு போடணும்?
இல்ல பாட்டு போட.
மைசெட்டுக்கார மாமா.
ஆமா போடு, எப்படினாலும் போடு,
மைசெட்டுக்கார மாமாக்கு எப்படி போடணும்? அவர் தான் என் புருஷன். அவருக்கு எப்படி போடணும் தெரியுமா?
போடுமா.
அந்த அந்த உக்காந்துருக்கிற பேர் அண்ணன்.
அன்னத்தை பாத்தியா அப்பப்ப தே தே தோ அபாத்தித்தோ அப்பத்த தே தே தோ அபாத்தித்தோ தே தோ தோ அபாத்தித்தோ.
அன்னத்தை பாத்தியா அப்பப்ப தேதோ பாத்திதோ அப்பப்ப தேதோ ரானோ பம்பர கெரானோ ரானோ பம்பர கெரானோ ரானோ பம்பர கெரானோ ரானோ பம்பர கெரா ரா ரா ரா.
சரி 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 விடுமா, அது ஒரு பைத்தியம், அது லூசு, அது அப்படிதான் இருக்கும்.
எங்க அக்கா பொம்பளைக்கு ரா பொம்பளைக்கு ரான்னு சொல்லு.
பரவாயில்லையம்மா. அடுத்தபடி யார் போடணும்?
யாருக்கு போடணும்?
அடுத்தபடியாக
ஏய் மணி ஒண்ணு இன்னைக்கு அமாவாசையா?
ஆ அதுக்கு அவளுக்கு அப்படியே உருகுது.
எங்க அக்கா அப்படிதான் இருப்பா. ஆமா.
ஆ
என்னது உங்க அம்மா தோசையா?
ஏய் உங்க அம்மா தோசை இல்ல, அமாவாசை.
அம்மாவாசையான அவங்க அம்மா தோசை நினைச்சு.
ஆமா. ஆ
பரவாயில்லையம்மா.
ஐயா யாருக்கு போடணும்?
அடுத்தபடி யாருக்கு போடணும்? அடுத்தபடியாக திருமூலம் கரகாட்ட அமைப்பாளர், திருமூலத்தை சேர்ந்த
ஆ ஆ ஏய் என்ன திருமாலம்ங்க? பாண்டியம்மா பரமேஸ்வரி.
கரகாட்ட அமைப்பாளர் திரு திருமங்கலத்தை சேர்ந்த பாண்டியம்மன் மகள் பரமேஸ்வரி கரகாட்டம்.
அவங்களுக்கு எப்படி போடணும்? எப்படி போடணும்?
எங்க முதலாளி தங்க முதலாளி பிள்ளை குணம் நல்ல குணம் உள்ள முதலாளி.
ஏய்
எங்க முதலாளி எங்க முதலாளி பிள்ளை குணம் நல்ல குணம் உள்ள முதலாளி. எங்களுக்கெல்லாம் பெருசு
ரம் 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 ரம்.
எல்லாம் இந்த அன்பு உள்ளந்தான். எங்க முதலாளி எங்க முதலாளி பிள்ளை குணம் நல்ல குணம் உள்ள முதலாளி.
ஏ ஏ
எங்க முதலாளி எங்க முதலாளி பிள்ளை குணம் நல்ல குணம் உள்ள முதலாளி.
ஓ ஏ ஏ
ஜெய் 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 ஜெய். ஏம்மா அடுத்தபடி யார் போடணும்?
ஐயா அடுத்தபடியாக யாருக்கு போடணும்?
ஆடல் அழகி ஊம்புக்குள்ள போ, போ ஊம்பு போ.
ஆடல் அழகி. ஓ ஓ
ஆடல் அழகி, ஆடல் அழகி, அபிநய சுந்தரி, நாட்டிய பேரொளி.
ம் அழகி, சுந்தரி, பேரொளி.
இந்த சட்டையை இப்படி தூக்கு பார்ப்போம். ஆ அப்படியா?
பின்னாடி போ, போ, அங்க போ.
ஆ மேல இந்த கீழே உள்ளது இறக்கு, கீழே உள்ளது இறக்கு. நீ கீழே உள்ள இந்த இந்த இல்லம்மா, ஆ அப்படி இறக்க. மேல சட்டையை தூக்கு. லைட் லைட்டா தூக்கம் தேவையா? கொஞ்சோண்டு பார்த்துக்கிட்டு நல்லா இருப்ப. கொஞ்சோண்டு காட்டுமா. ஆ ஏய் உன்னை இந்த ஊரை கூட்டி விட்டு போயிடும். ஐயா தவறு பாரு, இருந்த பெரும் தாரேன், வாங்கி தரேன் உனக்கு. எப்படியாச்சும் ஏதாச்சும் வாங்கி தரேன்பா. ஆ பரவாயில்ல.
நீங்க நாலு நாள் வேலை பார்க்க, நாலா நாள் இந்த வேலை பாருங்க.
ஆ ஆ சரி, வேலை வாப்பியா? ஓ வேலை வாப்பியா?
ஏய் இங்க பாரு.
ஆ
இப்ப இப்போ அப்பதான் ஆம்பளை வேலை பார்த்தாங்க, பொம்பளை சும்மா இருந்தாங்க.
ஆமா.
இப்போ வந்து பொம்பளை தான் வேலை பார்ப்பாங்க, ஆம்பளை சும்மா தான் இருப்பாங்க.
சத்தியமா தான் உண்மைம்மா.
அதான் உண்மை.
இது என்ன காலம்?
என்ன காலம்?
இது கம்பியை விடுற காலம்.
கம்ப்யூட்டர் காலம்.
ஆ, கம்பியை விடுற காலம்.
அதனால
கம்பியை விட்டா வம்பா போகும்.
ஆம்பளை சும்மா தான் இருப்பாங்க, பொம்பளை தான் வேலை செய்வாங்க.
சரி, அதாவதுமா அந்த காலத்துல வந்து உரலு கீழே இருந்துச்சு, உலக்கைய போட்டு குத்துனாங்க.
ஆமா ஆமா ஆ
இந்த காலம் அப்படி கிடையாதும்மா. இது பாத்தீங்கன்னா புதுசு புதுசா வெட் கிரைண்டர்லாம் வந்திருக்கு.
ஆமா.
அதாவது அப்பயே சொல்லிட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
அ- அன்றே சொன்னார் பாரதி. என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
அப்படி உரலு தலைகீழ நிக்குமா,
பாரதியார் சொன்னாரு.
உலக கீழே நிக்குமா, கேளுமா.
சரி
அந்த உரலு போய் இடிச்சு இடிச்சு வருமா. அப்படிலாம் ஒரு காலம் வருமா.
வரும் அப்படின்னு பாரதியார் ஒண்ணு சொல்லிட்டு போனாரு.
அப்ப இப்போ இந்த காலத்துல அப்படித்தான் நடக்கு.
நடக்கு.
ஆமா, அந்த மாதிரி தான் இப்ப எல்லாம் நடக்குமா, புதுசு புதுசா நடக்குது.
சரி, புதுசா நடக்குது என்ன?
ஆமா ஆமா. ஏம்மா ஆடல் அழகி அப்படியே சுந்தரி நாட்டிய பேர் பாவாடை கீழே போடு.
ஐயா அழகி சுந்தரி.
தேவடியா பாவாடை கீழே போடு. ஒரே பாவாடை பாடு, அது பழக்க தோசமாமா.
ஆமா,
பாவாடை தூக்கி ஆ
எங்க பாரு, எங்க அம்மா எங்க போனாலும் அடக்க ஒடுக்கமா பாவாடைய புடிச்சு நடக்கணும் அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க.
சரி, உங்க அம்மா பாவாடை பிடிச்சுதான் நட சொல்லியிருக்காங்க.
ஆமா, அது இல்லடா, இப்ப புடிச்சுக்கிறதுனா இப்படி புடிச்சுக்கிருவோம் நாங்க.
பாவாடை தூக்கிட்டே நட சொல்லியிருக்காங்க. ஆ
அறுபத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல பாவாடை எங்க இருந்துச்சுடா?
ஆமா, ஆ சொல்லு.
உங்க அக்கா பூட்டு. இப்ப எப்படி இருக்கு பாத்தேடா?
ஆமா, கம்மியா விடுற காலம்.
இது என்ன காலம்? அப்ப பாவாடை இப்படித்தான் இருக்கும்.
ஆமா,
அடுத்து வந்து எப்படி தெரியுமா, பாவாடையே இருக்காது,
அப்போ சட்டியோட ஆடுவியா?
சட்டியோட ஆடுவா.
ஜாக்கெட் உண்டா?
ஜாக்கெட்ல இல்ல, வெறும் பாடி.
அப்படியா? உனக்கு அப்பப்ப கொடுத்துட்டே இருப்பாங்க. பரவாயில்ல.
யார் நினைக்கிற? மதுரை பெரிய டிக்கெட்டு.
டிக்கெட் தான்.
Periyar ticket, Periyar bus stand ticket, bus stand ticket.
Periyar Madurai Periyar bus stand ticket, Madurai Periyar bus stand ticket. ஆளர் அழகி அப்படியே சுந்தரி நாட்டிய பேரொளி நடன சிங்கா
அழகி சுந்தரி வேர்வழி சிங்காரி
சிட்டு தாத்தா படலாட்டு இது வரைக்கும் யாரு கைப்படாத பொட்டு என் சீனா சிட்டு என் லலிதா புள்ள.
சிட்டு லட்டு முட்டு சிட்டு.